இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் யென் அளவுக்கு, அதாவது சுமார் 6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். டோக்கியோவில் நடைபெற்ற 15வது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் சிகேரு இஷிபாவுடன் பிரதமர் narendramodi பங்கேற்றார். இந்த மாநாட்டில் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, உச்சி மாநாட்டில் நடைபெற்ற விவாதம் ஆக்கப்பூர்வமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததாக கூறினார். மற்றும் நிலைத்தன்மைக்கு இந்தியா ஜப்பான் நட்புறவு மிகவும் அவசியம் என்பதை இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். உலகின் மிக சக்தி வாய்ந்த இவ்விரு ஜனநாயக நாடுகளும் இயற்கையான நட்புறவுடன் செயல்பட்டு உலக நாடுகளின் மேம்பாட்டிற்கு வித்திடுவதாகவும் குறிப்பிட்டார். முதலீடு, புத்தாக்கம், பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம், சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறன் மேம்பாடும் வெற்றிக்கான சூட்சமமாக இருக்கும் என்றும் கூறினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளார். இதனை ரஷ்ய அதிபரின் கிரெம்ளின் மாளிகை வெளியுறவு கொள்கை உதவியாளர் உஷாகோவ் தெரிவித்துள்ளார். சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக புட்டின் திங்கள் அன்று பிரதமர் narendramodi யை சந்தித்து தனது இந்திய வருகைக்கான ஏற்பாடுகள் குறித்து விவாதிப்பார் என்று அவர் கூறினார். புட்டினுடன் வருடாந்திர உச்சி மாநாட்டிற்காகவும் கசானில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளவும் பிரதமர் narendramodi கடந்த ஆண்டு 2 முறை ரஷ்யாவுக்கு சென்றார். கணேசோத்சவ விழாக்களில் கலந்து கொள்வதற்காக 2 நாள் பயணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று மாலை மும்பை சென்றடைந்தார். மும்பையில் உள்ள பிரபலமான கணேச மண்டலங்களில் ஒன்றான லால்பாக் சா ராஜாவை இன்று அவர் பார்வையிடுவார். மும்பையின் பாந்த்ரா மற்றும் அந்தேரி பகுதியில் உள்ள வேறு சில கணேச மண்டலங்களையும் அவர் பார்வையிடுவார். இந்த பயணத்தின் போது தற்போதைய அரசியல் நிலைமை, நடந்து வரும் மராத்தா போராட்டங்கள் மற்றும் வரவிருக்கும் மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலுக்கான பாஜகவின் குறித்து விவாதிக்க மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸையும் அமித்ஷா சந்திக்க உள்ளார். துணை முதலமைச்சர்கள் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவாரையும் அவர் சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது.
2030 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான தனது முன்மொழிவை இந்தியா அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்துள்ளது. இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கம் மற்றும் குஜராத் அரசாங்கத்தின் பிரதிநிதித்துவத்துடன் கூடிய ஒரு குழு நேற்று லண்டனில் காமன்வெல்த் விளையாட்டு தலைவர் டொனால்ட் ருகரேவிடம் முறையான ஏலத்தை சமர்ப்பித்தது. காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளின் 100 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் விளையாட்டுப் போட்டிகளின் நூற்றாண்டு விழாவை நடத்தும் நகரமாக அகமதாபாத் ஏலத்தில் இடம்பெற்றுள்ளது. முன்மொழிவை சமர்ப்பித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குஜராத் விளையாட்டு அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி, 2030 காமன்வெல்த் விளையாட்டுதற்கான திட்டம் நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு விளையாட்டுப் போட்டியை வழங்குவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக தெரிவித்தார். இந்தியா முழுவதும் டிஜி பின்னை உருவாக்கி செயல்படுத்துவதை ஆதரிப்பதற்காக அஞ்சல் துறை ஒரு தனியார் புவிசார் மென்பொருள் நிறுவனத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அஞ்சல் துறை மென்பொருள் நிறுவனத்தின் தயாரிப்புகளை பயன்படுத்தும். மேலும் மேம்பட்ட பயனர் தெரிவு நிலை மற்றும் புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் டிஜி பின்களை துல்லியமாக உருவாக்குவதற்கு டிஜி பின்னை அறிந்து கொள்ளும் வகையில் பயன்பாட்டில் ஒருங்கிணைப்பதற்கான அடிப்படை வரைபடங்களை மென்பொருள் நிறுவனம் வழங்கும். புதுதில்லியில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு கூட்டத்தில் பேசிய அஞ்சல் துறை செயல் உறுப்பினர் ஹர்ப்ரீத் சிங், அஞ்சல் துறை திறமையான சேவையை வழங்கும் வகையில் இந்தியாவின் டிஜிட்டல் உள்கட்டமைப்பு தரப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் முகவரி முறையை உருவாக்கி வருவதாக கூறினார்.